Thiruvarur Sakthi T V.
Superstar rajinikanth December பனிரெண்டு இன்று தனது எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் குறித்து திரைக்கு அப்பாற்பட்ட விஷயம் என்றால் அது அவர் பஸ் கண்டக்டர் என்பதுதான். இன்றைக்கு தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து நிற்கின்றார். தமிழ்நாட்டின் எந்த கிராமத்திற்கு சென்றாலும் அங்கு சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் ஏராளமானோர் இருப்பார்கள் என கூறும் அளவிற்கு ரசிகர்கள் பட்டாளத்தை சேகரித்து வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் தனது திரை வாழ்க்கையை தொடங்கி ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்கின்றார். இதற்காக தமிழ் திரைப்படத்துறை சார்பில் அவருக்கு விழா நடத்துவார்கள் என்று கூறப்படுகின்றது. இப்படியான நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தொடர்பாக பல சுவாரஸ்யமான விஷயங்களை தேடி தேடி படித்து கொண்டும் பார்த்து கொண்டும் உள்ளார்கள். இப்படியான நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதன் முதலில் சென்னைக்கு வந்தது குறித்தும் பலருக்கும் தெரியாது. இது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். அதாவது ரஜினிகாந்த் அப்பவே சிவாஜிராவ் கெய்க்வாட் பத்தாவது படித்துக் கொண்டு இருந்த காலகட்டம். பள்ளியில் கட்டணம் செலுத்த சொல்லி அவரது அண்ணன் ரூபாய் நூற்றி அறுபது கொடுத்துள்ளார். ஆனால் சிவாஜிராவுக்கு படிப்பில் ஆர்வமே இல்லை. மாறாக ஏதாவது தொழில் செய்வதில் தான் ஆர்வமே. எனவே பணத்தை பள்ளியில் கட்டுவது வீண் என யோசித்துள்ளார். படிப்பின் மீது அக்கறை இல்லாத சிவாஜிராவ் தனது அண்ணன் கொடுத்த ரூபாய் நூற்றி அறுபது பணத்தை வாங்கி கொண்டு இரவு உணவை குடும்பத்தினருடன் அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு அனைவரும் தூங்கிய பின்னர் வீட்டிலிருந்து யாருக்கும் தெரியாமல் ஓடி வந்துவிட்டார். வந்தவர் நேராக பெங்களூரு ரயில்வே நிலையத்திற்கு வந்துள்ளார். அவர் வந்த நேரத்தில் சென்னை செல்வதற்கான ரயில் நின்று கொண்டிருந்துள்ளது. சென்னைக்கு டிக்கெட் வாங்கிய சிவாஜிராவ் ரயிலில் ஏறி அமர்ந்து கொண்டார். ரயில் சென்னைக்கு வந்ததும் கடவுளை வேண்டிக் கொண்டு சென்னையில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அப்போது ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகர் பயணிகளின் டிக்கெட்டினை சரிபார்த்து கொண்டிருந்தார். சிவாஜிராவ் தனது டிக்கெட்டினை தேடும் போதுதான் டிக்கெட் எங்கோ தொலைந்து விட்டது என்பது புரிய வந்துள்ளது. டிக்கெட் பரிசோதகரிடம் சென்ற சிவாஜிராவ் தான் எடுத்த டிக்கெட் தொலைந்து விட்டதாக கூறியுள்ளார். இதை கேட்ட டிக்கெட் பரிசோதகர் சிவாஜிராவை கொஞ்சம் ஓரமாக நிற்க சொல்லியுள்ளார். நீண்ட நேரம் ஓரமாக நின்று கொண்டிருந்ததை பார்த்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் டிக்கெட் பரிசோதகரிடம் பேசி சிவாஜிராவை, அதாவது ரஜினியை ரயில் நிலையத்திலிருந்து வெளியேற உதவி செய்துள்ளனர். ரஜினி சென்னைக்கு வந்து இறங்கியதும் எதிர்கொண்ட முதல் அனுபவம் இதுதான்.
திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.